முக்தி அல்லது மோட்சத்திற்கான வழிகளை அடைய சிவன் தனது பல்வேறு உபதேசங்களில் பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுபட்டு முக்தியை அடைவதற்கான வழிகளைப் பற்றி பேசியுள்ளார். இது தியானம், யோகம், பக்தி, ஞானம், கர்ம யோகம் போன்ற பல பாதைகளை உள்ளடக்கியது. தன்னை உணர்தல், அகந்தையை துரத்தல், உலகப்பற்று நீக்குதல் போன்ற கருத்துகள் இதில் அடங்கும். தியானத்தின் முக்கியத்துவம். தியானத்தின் மூலம் மனம் அமைதியடைந்து உள்ளொளி பெருகுவதையும் பரம்பொருளை உணர்வதையும் அவர் பலமுறை வலியுறுத்தியுள்ளார். தியானமே தன்னை அறிவதற்கும் நித்திய ஆனந்தத்தை அடைவதற்கும் ஒரு நேரடியான வழி என்பதை அவர் போதித்தார். கர்மாவின் சட்டம். ஒருவர் செய்யும் செயல்களின் விளைவுகளை, அதாவது கர்மா பற்றியும் அதன் தாக்கங்கள் பற்றியும் சிவன் பேசியுள்ளார். நல்ல செயல்கள் நல்ல விளைவுகளையும் தீய செயல்கள் தீய விளைவுகளையும் தரும் என்பதை அவர் விளக்கியுள்ளார். பிரபஞ்சத்தின் சுழற்சி, படைப்பு, காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், அதாவது பஞ்ச கிருத்தியங்கள் போன்ற பிரபஞ்சத்தின் செயல்பாடுகளைப் பற்றியும் அதில் தனது பங்கு பற்றியும் அவர் விளக்கியுள்ளார். அனைத்தும் இறைவனின் இச்சைப்படியே நடக்கிறது என்பதையும் இந்த சுழற்சி நிலையானது என்பதையும் அவர் உணர்த்தினார். பக்தியின் சக்தி. நிதானமான பக்தி மற்றும் முழுமையான சரணாகதி மூலம் இறைவனை அடைய முடியும் என்பதை அவர் பல கதைகள் மற்றும் உபதேசங்கள் மூலம் வெளிப்படுத்தியுள்ளார். பக்தி மார்க்கத்தின் முக்கியத்துவத்தை அவர் எடுத்துரைத்துள்ளார். பிறரின் நன்மைக்கான செயல்கள் தனிப்பட்ட முக்தியை தாண்டி உலக நலனுக்காகவும் உயிர்களின் நன்மைக்காகவும் செய்யப்படும் செயல்களின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். ஆலகால விஷத்தை அருந்திய சம்பவம் இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.